கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் மற்றும் மாணவர் சங்கத்தினர் மனு கோவை கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ மாணவருக்கு மருத்துவ படிப்பு மறுக்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது நீட் தேர்வு எழுதி முறைப்படி கவுன்சிலிங்கில் தேர்வான நிலையில் கல்வித் தகுதியை பார்க்காமல் தாடி வைப்பதை காரணம் காட்டி கல்லூரி நிர்வாகம் அனுமதி மறுத்துள்ளது இதில் தமிழக அரசும் மருத்துவ ஆணையமும் தலையிட வேண்டும் மருத்துவ மாணவரது கல்வி உரிமையை பாதுகாக்க வேண்டும் எனவும் இல்லையெனில் மருத்துவக் கல்லூரி முன்பாக போராட்டம் நடத்தப்படும் எனவும் வாலிபர் சங்கத்தினர் வலியுறுத்தல் உறுதி உறுதி ஜம்மு காஷ்மீர் மாணவர் ஜம்மு காஷ்மீர் மாணவர் உயர் கல்வியை உயர் கல்வி கல்லூரியை கண்டிக்கின்றோம் உறுதிப்படுத்தே உறுதிப்படுத்தே உறுதி மாவட்ட தினம் வந்து ஆட்சி சந்திச்சு மனு கொடுக்க வந்திருக்கும் எதுக்கானு கேட்டீங்கன்னா நீட் எக்ஸாம்ல அகில இந்திய ரேங்க்ல செலக்ட் ஆகி கே எம் மருத்துவ கல்லூரிக்கு அட்மிஷனுக்காக வந்த மாணவன் சுமேர் அகமது ஜம்மு காஷ்மீரோட பள்ளத்தாக்கில் வந்த மாணவன் அப்படிப்பட்ட மாணவன் இங்க படிக்க வந்திருக்கான் தம்பி கோவை என்பது அனைத்து மாணவர்களும் வந்து படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கல்வி மாவட்டமா இருக்கு அப்படி இருக்கும் இருக்கும்போது இங்க வந்த மாணவனை வந்து மத அடிப்படையில உங்க தாடி வந்து ரொம்ப பெருசா இருக்கு அதனால வந்து உங்களுக்கு அட்மிஷன் தர மாட்டேன்னு சொல்லிட்டு கே நிர்வாகம் அந்த மாணவனுக்கு வந்து சேர்க்கை என்பது மறைச்சிருக்கு இது வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்க செயல் அரசியல் சட்டம் இருபத்தி ஒன்னு தெளிவாக சொல்லியிருக்கு எந்த ஒரு நபரும் எந்த ஒரு மத நம்பிக்கையும் பின்பற்றலாம் அதை வந்து பின்பற்ற உரிமை இருக்கு ஒன்னு இரண்டாவது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்குது

உடனடியாக திரும்ப பிறகு நாங்கள் இன்னைக்கு கேட்டுக்கிறோம் உடனடியாக வந்து தமிழக அரசும் மெடிக்கல் போர்டும் தலையிட்டு அந்த மாணவன் இன்னைக்கு வந்து நெப்ரலஜிஸ் படிக்கிறதுக்கு அந்த மாணவன் செலக்ட் ஆயிருக்கான் அந்த மாணவன் இதே கல்லூரியில் படிக்க தொடர் ஆசைப்பட்டனா அந்த மாணவனுக்கான படிப்பை உத்தரவாதப்படுத்துகிறோம் ஒன்று ரெண்டாவது ஒன்று அந்த மாணவன் எனக்கு வேற கல்லூரி வேணும்னு கேட்டானா அந்த பையனை வந்து மூன்றாவது கவுன்சிலிங்ல வந்து அவ்வளோ பண்ணனும் அந்த மாணவன் கட்டிய டெபாசிட் தொகை இரண்டு லட்சத்து திருப்பி தான் கேட்டுக்கிறோம் இதெல்லாம் நடக்காத பட்சத்தில் கல்லூரி முன்பு பெரும் திட்டமிட்டு இருக்கோம் இன்னைக்கு முதல் கட்டமாக வந்து மனு கொடுக்க வந்திருக்கும்